என்னம்மா மாப்பிள்ளை மட்டும் ஸ்பெஷலா காப்பி எடுத்துட்டு போறியா?
அவருக்கு தலைவலிக்குதா மாமா, அதனால இஞ்சி டீ போட்டு எடுத்துட்டு போறேன்.
ஓ, உனக்கு இஞ்சி டீயும் போட தெரியும்ன்றது எனக்கு இன்னைக்கு தான் தெரியும்.
ஆனா இஞ்சி டீயும் போடலாம், மூலிகை டீயும் போடலாம். இப்பெல்லாம் யூடியூப்பை பார்த்து ஒரு நொடியில கத்துக்கிறாங்க.
காலம் மாறி போச்சுப்பா.
கல்யாணம் ஆகி ஒரு வாரம் கூட ஆகல, மாப்பிள்ளைக்கு தலைவலிக்குதான்.
பின்ன வலிக்காதா? மாப்பிள்ளைக்கு லீவ் இல்லையா? நாளைக்கே வேலைக்கு வர சொல்றாங்களாம்.
நான் மில்லுல வேலை பார்த்தப்போ என் கல்யாணத்துக்கு ஒரு மாசம் லீவ் கொடுத்தாங்கப்பா. நான் ஜாலியா கோயில் குளம் சினிமான்னு சுத்தணும்பா.
அது மில்லு, இது ஐடி கம்பெனி லொல்லு. ரெண்டு நாள் லீவு போட்டா வேலையை விட்டே தூக்கிடுவாங்க தெரியுமா?
என்ன பண்றது, ஐடி கம்பெனில வேலை பார்க்கறவங்களுக்கெல்லாம் விடிய காலம் மூணு மணிக்கே பிரியாணி ரெடி பண்ணி தராங்களாம்.
அதான் போல ராத்திரியும் பகலுமா ஐடி கம்பெனில ஓயாம வேலை பார்க்கறாங்களா?
ஏன்பா பாலு, கல்யாணம் முடிஞ்சு போச்சு, ரிசப்ஷன் முடிஞ்சு போச்சு, இப்போ நீங்க கிஃப்டோட வந்திருக்கிறீங்க, அவ்வளோ பிஸியாப்பா நீங்க?
கல்யாணம் ரிசப்ஷன் அந்த டேட்ல பொள்ளாச்சியில ஷூட்டிங்ல இருந்துட்டம்மா.
நாங்க குலதெய்வத்துக்கு பூஜை போட்டப்ப கூட எல்லா உறவுக்காரங்களும் வந்திருந்தாங்க. ஆனா நீங்க வரல.
என்ன செய்ய, சினிமா பொழப்பு அந்த மாதிரி இருக்கு. சாரிப்பா.
இந்த ஃபங்க்ஷன் தான் நேரத்தோட கலந்துனீங்க. கேட்டாக்கா அங்கே ஷூட்டிங் இருக்குது இங்கே ஷூட்டிங் இருக்குதுன்னு சொல்றீங்க.
எதுக்கு வளவலன்னு பேசிக்கிட்டு? அவர் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்காரு, பொண்ணு மாப்பிள்ளைய கூப்பிட்டா கொடுத்துடலாம்ல.
சரிம்மா, பொண்ணு மாப்பிள்ளையும் கூட்டிட்டு வாமா.
சரி, கிஃப்ட் உங்க கையாலே கொடுத்து.
கல்யாணத்துக்கு வர முடியல, அப்பா நினைக்காதீங்க, நான் நேரில் வந்துட்டேன். Thanks.
எங்க போறீங்க? இந்த எல்லா கிஃப்ட்டும் நீங்க ரெண்டு பேரும் தான் பிரிச்சு பாத்துருக்கீங்க. இந்த ஒரு கிஃப்ட் மட்டும் எங்க எல்லாரும் முன்னாடி தெரியும், நாங்க எல்லாரும் சேர்ந்து பாக்குறோம்.
சூப்பர்.
என்ன இந்த helmet எல்லாம் கிஃப்டா கொடுத்துருக்காங்க?
அவர் சினிமாக்காரமா வித்தியாசமா கொடுத்துருக்காரு.
பரவாயில்லப்பா, நான் கூட ஏதோ வேற ஏதோ கிஃப்ட் நினைச்சேன். இந்த காலத்துக்கு ஏற்ற கிஃப்ட் தான்.
ச்சே, பார்சலை பார்த்தோன்னே ரொம்ப பெரிய கிஃப்ட் இருக்கும்னு நினைச்சேன். இந்த மாதிரி எப்படி கொடுத்துட்டாங்க? எனக்கு பிடிக்கல. என்னம்மா கிஃப்ட் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போலயே.
சரி, நல்லா இருங்க. கொஞ்சம் வரமா.
சாப்பிட்டு போங்க.
எங்க நீங்க போற வழியில தான் இன்டர்வியூ, கொஞ்சம் இறக்கி விட்டுறீங்களா?
ஓகே சார்.
அவருக்கு எங்க helmet? helmet எடுத்துட்டு வா.
எந்த helmet?
கல்யாணத்துக்கு வந்துச்சுடி கிஃப்ட், அந்த helmet எடுத்துட்டு வாடி. போ, சீக்கிரம் போ. சீக்கிரம் வா.
டாடா.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்கு.
ஹலோ,
அம்மா கண்ணு விடம்மா, இங்க பைக்ல வந்தாங்க, ரெண்டு பேரும் ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்கம்மா.
என்னது ஆக்சிடென்டா?
ஆமாம்மா, இங்கதான் ஜெயந்தி ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அதுல தான் அட்மிட் பண்ணிருக்கான். சீக்கிரம் வாங்கம்மா.
ஆ, வர வர.
என்னாச்சு?
வாங்க வாங்க சொல்றேன்.
கடவுளே, என்னாச்சு தெரியலையே.
சார், எங்க வீட்டுக்காரர் காலையில வேலைக்கு போனாங்க சார். ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு ஃபோன் வந்தது. எங்க இருக்காங்க சார்?
இப்படி நேரா போங்க, லெஃப்ட் பக்கம் போனீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ரூம்ல அட்மிட் பண்ணிருக்காங்க அவங்கள. டாக்டர் கூட அங்கதான் இருக்காரு, சத்தப்படாத போங்க. சார், நீங்க உள்ள போக சொன்னீங்க, உள்ள டாக்டர் செய்யணும் அலோவ் பண்ணல சார்.
இவ்வளவு பேரு உள்ள போனா எப்படி உள்ள விடுவாங்க
சார்? ஒரு ஆள் கூட அனுப்புங்க சார். ஒரு ஆள் என்ன ஏரியான்னு போய் பார்ப்பாங்க சார்.
அழாதீங்க, விஷயத்த சொல்லுங்க.
எங்க வீட்டுக்காருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க சார். இப்ப எப்படி இருக்காங்க?
நீங்க பயப்படுற மாதிரி எதுவும் இல்ல, பயப்படாதீங்க. ரெண்டு பேரும் helmet போட்டு வந்ததுனால எந்த பாதிப்பும் இல்லாம உயிர் பழிச்சிட்டாங்க. ஆனா பின்னாடி வந்த தம்பி helmet போட்டதுனால தலையில பெரிய பாதிப்பு இல்லாம உயிர் பழிச்சிட்டாரு.
அன்னைக்கு helmet கிஃப்டா கொடுத்தப்ப அவ்வளவு அலட்சியமா பேசினியே, இன்னைக்கு அந்த helmet தான் உன் தம்பி உயிரே உன் புருஷன் உயிரே காப்பாத்திருக்கு.
இப்ப யாருமே helmet போடுறதையே தவிர்க்கிறாங்க. பின்னாடி உட்காந்து helmet போடுறத அலட்சியமா நினைக்கிறாங்க. தலை கவசம்ன்றது அது உயிர் கவசம்.